இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல வந்துட்டு சொல்லுகிறார், அற்புதம் செய்கிறதற்கு முன்பாக வசனத்தை பேசுகிறார், தன்னை பற்றி பேசுகிறார். கவனிங்க, காலதாமதம் ஏற்படுது. மார்த்தாள், ஸ்தோத்திரம், நீர் இங்கே இருந்திருந்தால் என் சகோதரன் இறந்திருக்க மாட்டான், நீர் சுகமளிக்கிறவர் என்று மார்த்தாள் அறிந்திருந்தால், இப்போ இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறார்? உடனே அற்புதம் செய்யல. இப்போ உடனே இயேசு செய்கிறது வார்த்தையை பேசுகிறார். பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தை வாசிங்க.
இயேசு அவளை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன்.
ம் நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான்.
என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான்.
அல்லேலூயா. விசுவாசிக்கிறவன். அப்போ மரியாள் மார்த்தாள் மட்டுமல்ல, அங்க இருக்கிற எல்லாருடைய விசுவாசத்தையும் மட்டுமல்ல, சீசர்களுடைய விசுவாசத்தையும் ஹல்லேலூயா வர்த்திக்க பண்ணும்படியாக இயேசு கிறிஸ்து பிரசங்கிக்கிறார். இயேசு பிரசங்கித்த பிரசங்கம் என்ன? மூணே வார்த்தை தான். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன். ஆமென். என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். அடுத்த வசனம், உயிரோடு இருந்து என்னை விசுவாசிக்கிறவன் எவனும் என்றென்றைக்கும் மரியாமலும் இருப்பான் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து பேசினார். சகோதரனே சகோதரியே, தேவனுடைய வார்த்தை விசுவாசத்தை மரியாள் மார்த்தாளுக்குள்ளே தொடங்கி வைத்தது. ஆனாலும் ஆனாலும் கவனிங்க, இயேசு பிரசங்கம் பண்ணினார். இயேசு பிரசங்கம் பண்ணினாலும் மரியாள் மார்த்தாள் சுற்றி இருக்கிற சிநேகிதர்கள், இனத்தார், சீசர்கள் எல்லாரும் கேட்டாங்க. கேட்க தான் செஞ்சாங்க, அனுபவிக்கல, பார்க்கல. இதெல்லாம் பேசிட்டு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல சுற்றி பார்க்கிறார். கவனிங்க, அந்த இடத்துல சுற்றி பார்க்கிறார். அங்கே ஹல்லேலூயா முப்பத்தி மூணு முப்பத்தி நாலாவது வசனத்தை வாசிங்க.
அவள் அழுகிறதையும் அவள்
அவள் அழுகிறதையும், இயேசு கிறிஸ்து எவ்வளவு பாசமானவர்னு பாருங்க. ஹல்லேலூயா. மரியாள் அழுகிறதையும்,
அவளோட கூட வந்த யூதர்கள் அழுகிறதையும்
ஆமா, அவளோடு கூட வந்த யூதர்கள் அழுகிறதையும் இயேசு கண்டபோது
இயேசு கண்டபோது ஆவியிலே கலங்கி துயரமடைந்து.
ஆவியிலே கலங்கி துயரம் அடைந்தார். கவனிங்க, ஸ்தோத்திரம். அங்கே மரியாள் அழுகிறதை தன்னுடைய இனமாகிய யூதர்கள் அழுகிறதையும் இயேசு கிறிஸ்து கண்டு ஆவியிலே கலங்கி துயரமடைந்தார். இயேசுவுக்கு தான் தெரியுமே, இன்னும் கொஞ்ச நேரத்துல லாசருவு எழும்ப போறான், உயிரோடு எழும்ப போறான்னு தெரிந்துதானே தாமதம் பண்ணினார், தெரிந்துதானே சந்தோஷப்பட்டார், தெரிந்துதானே சத்தியத்தை பேசினார். நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமா இருக்கிறேன் என்று பேசினாரே. இவ்வளவும் பேசிட்டு இப்போ மரியாளும் யூத ஜனங்களும் அழுகிறத கண்டு ஆவியிலே கலங்கினார். பாசமுள்ள ஜீவனுள்ள தேவன். அல்லேலூயா. அற்புதம் நடக்கும் தெரியும், வல்லமை இருக்க தெரியும். ஸ்தோத்திரம். வல்லமையை விட, அற்புதத்தை விட உணர்வுக்கு ஹல்லேலூயா இடம் கொடுக்கிற, பாசத்துக்கு இடம் கொடுக்கிற ஹல்லேலூயா ஜீவனுள்ள தேவன் நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து.
துதியின் கோட்டை ஆலயம், புதிய பேருந்து நிலையம் அருகில், திருநெல்வேலி ஆறு இரண்டு ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு, தமிழ்நாடு, தென்னிந்தியா. இணையதள முகவரி W W W dot photo praise ministries dot O R G.